பெரியவா சரணம். இன்னைக்கு செப்டம்பர் ஒன். பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு பிள்ளையார் சுழி. சுழி என்பது வளைவு, வக்ரம் என்பார்கள். பிள்ளையாரின் தும்பிக்கை நுனி வளைந்து சுருட்டி கொண்டிருக்கிறது. அதனால் வக்ரதுண்டர் என்றே அவருக்கு ஒரு பெயர். பிள்ளையார் சுழி போடுவதில் பாதியாக இருக்கும் வளைவு முழுமையாகிவிட்டால் முழு வட்டம். பூலோகமும் பல உலகங்களும் நட்சத்திர மண்டலங்களும் அதிலுள்ள அடங்கியுள்ள பிரம்மாண்டமும் எல்லாமே வட்டமானவைதான். அண்டம் என்றால் முட்டை என்றுதானே பொருள். முட்டை என்பது வட்ட வடிவம்தானே. இந்த பூர்ண வடிவத்தையே சைபருக்கும் சொல்வதுதான் ஆச்சரியம். பரீட்சையில் கோழி முட்டை என்கிறோம். பூரணமும் பிள்ளையார்தான், சூன்யமும் பிள்ளையார்தான். உள்ளதும் பரமாத்மாதான், அல்லதும் அதாவது இல்லாததும் பரமாத்மாதான் என்னும் மகா தத்துவத்தையே சுழி காட்டுகிறது. கையில் உள்ள கொழுக்கட்டையில் இனிப்பு பூர்ணத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய பூர்ணத்துவத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும் பிள்ளையாருக்கே சுழி போடுகிறோம். இந்த சுழி மற்ற சுழிகளை எல்லாம் முழுமையாக்கி தருவது. பெரியவா சரணம். Thank you.